வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம DayaSuki சேனலில் ஒரு அழகான டிசைனர் குர்த்தி பேண்ட்டோடு எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணுன்னு பார்க்குறோம். இதுக்கு நான் பிளைன் கிளாத்து பிங்க் கலரில் 3 மீட்டர் எடுத்திருக்கேன். பிரிண்டட் ஃபேப்ரிக் 2 மீட்டர் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பிளைன் கிளாத்தில் எப்படி வந்து நம்ம சல்வார் கட் பண்ணணும்னு பார்ப்போம். இதை நேரோ பிளாஸாவாக நான் கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக வந்து ஃபேப்ரிக்கை மடித்து எடுத்துகிட்ருக்கேன். எடுத்துகிட்டு இப்போது 38 இன்ச்சு எனக்கு ஹைட் வேணும். அந்த ஹைட்லேருந்து 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணி குறிச்சிருக்கேன். டபுளாக வந்து ஃபேப்ரிக்கை ஃபோல்டு பண்ணி 38 இன்ச்சில் மார்க் பண்ணி 1.5 இன்ச் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு ஃபோல்டு இருக்குது, அந்த சைடு ஓப்பன் இருக்குது. ஓப்பன் இருக்கிற பக்கம் என் பக்கமாக வச்சுட்டு இருக்கேன். இப்போ நம்ம இடுப்பு சுத்தளவு வந்து குறிக்கிறோம். இடுப்பு சுத்தளவு 44 இன்ச்சு. அதை நம்ம 4ஆல் வகுத்து அதோட 2.5 இன்ச்சு லூசிங் சேர்த்து 13 இன்ச்சாக வந்து நான் வந்து குறிச்சிட்ருக்கேன். 13 இன்ச்சு வந்து இடுப்பு சுத்தளவு குறிக்கிறோம். குறித்து இப்போ அங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் வந்து வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு இப்போ இந்த கீழேயும் வந்து நம்ம 13 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துட்டு ஹைட்டும் வந்து நம்ம 13 இன்ச்சில் வந்து குறித்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கிறோம். 2.5 இன்ச்சு வந்து க்ரோச்சுக்காக அப்படி வளைவு கொடுக்க 2.5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதோட சென்டரை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சென்டரை மார்க் பண்ணிவிட்டு 8.5 இன்ச்சு வருது. அதே அளவாக இப்போ கீழேயும் வந்து நம்ம சென்டரை வந்து குறிச்சிக்குவோம். 8.5 இன்ச் வந்து குறிச்சிக்கலாம். இப்போ ஓப்பனிங் வந்து எனக்கு 8 இன்ச்சு வேணும். 7 இன்ச்சு 1 இன்ச்சு வந்து தையலுக்கு கொடுத்து 8 இன்ச்சாக அந்த பக்கம் 4 இன்ச்சு, இந்த பக்கம் 4 இன்ச்சாக வச்சு குறிச்சிருக்கேன். குறிச்சிட்டு இப்போது சென்டரை இந்த சைடு வந்து மார்க் பண்ணி இந்த லெக் கர்வ் ஸ்கேல் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கேலை இந்த மாதிரி ஷேப்பாக வச்சு நம்ம வரைஞ்சிக்கலாம். இது இல்லைன்னா நீங்கள் சும்மாவும் கிராஸாக வந்து லைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போது நம்ம ட்ரா பண்ணதும் இது நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு. இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது அதே மாதிரி இன்னொரு ஃபோல்டு வச்சு பேக் பார்ட்டுக்கு கரெக்டாக வந்து அதே மாதிரி வந்து மடித்து எடுத்துட்டு ஃப்ரண்ட் பீஸை இதுக்கு மேலே வந்து நான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நம்ம லெஃப்ட் சைடு இருக்கிற பார்ட்டை அப்படியே தான் குறிக்க போகிறோம். க்ரோச் இருக்கிற பார்ட்டில் 2.5 2.5 இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா குறிக்கிறோம். மேலே இடுப்பு சுற்றில் உள்ள 2.5 இன்ச்சு, க்ரோச்சில் 2.5 இன்ச்சு, கீழே 1.5 இன்ச்சு, கால் மடிப்பு வர இடத்துல 1.5 இன்ச்சு குறித்து அதே மாதிரி நம்ம முன்பக்கம் எப்படி வந்து வரைஞ்சிக்கிட்டோமோ அதே மாதிரி வந்து ஷேப்பிங் வந்து வரைஞ்சிக்கலாம். இது பின்பக்கத்துக்கு மேலளவு இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்கிற அளவு அதே தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த சைடில் மட்டும் நம்ம 2.5 2.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கீழே 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்து இது மாதிரி குறித்து இப்போது பேக் பார்ட்டையும் வந்து இதே மாதிரி எப்படி குறிச்சிருக்கோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
இப்போ பேக் பார்ட்டும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிங்க்லேயே நம்ம குர்த்தியோட டாப் பார்ட் வந்து கட் பண்ணுறோம். அதுக்கு நான் 16 இன்ச்சு ஹைட் கொடுத்து இந்த பார்ட்டை கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் பார்ட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் பார்ட் வந்து எனக்கு 16 இன்ச் வேணும். 16 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இந்த பிளைன் ஃபேப்ரிக்கில் டாப் பார்ட்டு ஸ்லீவ் பார்ட்டு ரெண்டையும் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போது டாப் பார்ட்டை ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவு வந்து குறிச்சிடலாம். இதை நான் சைஸுக்கு தகுந்த மாதிரி மடிச்சுக்கிறேன். 40 இன்ச்சு செஸ்ட்டு, அதனால் 11 இன்ச்சு, அதாவது 1 இன்ச்சு வந்து தையலுக்கு கொடுத்து 11 இன்ச்சு வர்ற மாதிரி கரெக்டாக வந்து செஸ்ட்டை வந்து மடித்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு அப்புறம் இப்போ எப்பயும் நம்ம குர்த்திக்கு அளவு குறிக்கிற மாதிரியே குறிக்கிறோம். 7 இன்ச்சு ஷோல்டர் கொடுத்து அரை இன்ச்சு ட்ராப் கொடுத்து 7 இன்ச்சு ஆம் ஹோல் வந்து குறிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம செஸ்ட்டோட அளவு வந்து குறிக்கிறோம். செஸ்ட்டோட அளவு 10 இன்ச்சு குறிக்கிறேன். 1 இன்ச் வந்து தையலுக்கு கொடுக்கலாம். 9 இன்ச்சு வேஸ்ட்டில் குறிக்கிறேன். ரெண்டு சைடும் வந்து ஒரு ஒரு இன்ச் வந்து தையலுக்கு கொடுத்து ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சைடப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஆம் ஹோலுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆம் ஹோலோட சென்டர் வந்து குறிச்சிக்கலாம். 1 இன்ச்சு கிராஸில் கொடுத்து ஆம் ஹோல் ஷேப்பையும் வந்து வரைஞ்சிக்குவோம். இது back part, back arm hole தான் வரைகிறோம். அதே மாதிரி நெக்கு வந்து 2.75 இன்ச் கொடுத்து 3 இன்ச்சு டீப் கொடுத்து நெக்கையும் வந்து நான் வரைஞ்சிக்கிறேன். அரை இன்ச்சு கிராஸ் கொடுத்ததை ஷோல்டரில் அந்த கிராஸையும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம எப்படி குறித்தோமோ அதே மாதிரி பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பார்ட்டு கட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டை அகார்கா மாடலில் நான் போடுறேன். அந்த மாடலில் இப்போ போடுறதுனால ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம முக்கா அளவுக்கு வந்தால் நமக்கு போதும். அதை நான் அனுசரித்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஹாஃப் பார்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடுறேன். வச்சுட்டு மிச்ச பார்ட்டை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. அகார்கா டிசைன் பண்ணுறோம். இதில் பாதி வந்து பிங்க் கலர் வரும், பாதி வந்து நம்ம பிரிண்டடில் வரும். ஸோ பாதிக்கு இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஃப்ரண்ட் அளவை வந்து ஒரு ஹாஃபை வந்து இப்படி குறித்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். பின் சைடு 5 இன்ச்சு கிளாத் கொடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். 5 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துருக்கேன். கொடுத்து இதை கட் பண்ணி எடுத்துட்டேன் மிச்சத்தை. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நெக்கை வந்து குறிக்கிறோம். பொதுவாக அகார்காக்கு வந்து உங்களுக்கு வி ஷேப்பில் தான் வந்து இருக்கும் நெக்கு. அந்த we shape நெக்கை வந்து 6 இன்ச்சு டீப் கொடுத்து இந்த மாதிரி குறிச்சிக்கிறேன்.
இப்போ 6 இன்ச் டீப் கொடுத்ததும் இந்த பாதியை மட்டும் கட் பண்ணுறோம். நம்ம ஒரு 5 இன்ச்சு எக்ஸ்டென்ஷன் விட்டோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வி நெக்கை அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்கர்ட் பார்ட்டை நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணலாம். ஸ்கர்ட் பார்ட்டை 2 மீட்டர் ஃபேப்ரிக்காக ஃபுல்லாகவுமே எடுத்துட்டேன். எடுத்து இந்த மாதிரி முக்கோணமாக வந்து மடிச்சுக்கலாம். ஃபுல்லாக எடுத்து இந்த மாதிரி முக்கோணமாக மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ நம்ம பேக் பார்ட்டு கட் பண்ணோம் இல்லையா, பேக் பார்ட்டை இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு இடுப்பு சுத்தல் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிரும். அதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போது அடுத்து நம்ம ரெண்டு சைடும் வந்து ஒரே அளவாக இருக்கா அப்படிங்கிறத இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. சுற்றி இதே அளவு வரணும். ஸோ இதே அளவு இல்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் வந்து மேலே தையலுக்காக விட்டு இந்த பார்ட்டை வந்து குறிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு எவ்வளோ டோட்டல் ஹைட் இருக்குதோ அந்த ஹைட்டை வந்து நான் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது 2 மீட்டர் துணி தான். ஸோ ஹைட் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம அந்த நம்மளோட பேண்ட் வந்து நேரோ பிளாசோ கட் பண்ணோம் இல்லையா, அதில் வர்ற எக்ஸ்ட்ரா துணியை இதில் கீழே வந்து நான் பிங்க் கலர் அட்டாச் பண்ணி லென்த்தை வந்து எக்ஸ்ட்ரா பண்ண போகிறேன். ஸோ நான் இருக்கிற லென்த்தை ஃபுல்லாக வந்து குறித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம எதுலேயுமே வந்து துணி வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதை இந்த 5 மீட்டர் துணிக்குள்ளாமே வந்து நல்ல டிசைனிங்கோட எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ஸ்கர்ட் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. அந்த பிளாசோ பேண்ட் இருக்கு இல்லையா, அந்த பேண்ட்டோட எக்ஸ்ட்ரா பார்ட்டை இந்த மாதிரி 7 இன்ச் அளவுக்கு கரெக்டாக வச்சு எக்ஸ்ட்ரா வந்த துணியில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ நம்ம ஹைட் வந்து அழகாக வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகி வந்துடும். ஸ்கர்ட் பார்ட்டு ஓவர். இப்போ இந்த ஸ்கர்ட்டோட மிச்ச பார்ட்டை எடுத்து நம்ம ஒரு பக்கம் அகார்காவை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஃப்ரண்ட்டில், இப்போ இன்னொரு பக்கம் அகார்காவையும் வந்து இதில் கரெக்டாக ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை கரெக்டாக வந்து வச்சு அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்ததும் ஃப்ரண்ட் ஆம் ஹோலு ஒரு அரை இன்ச்சு டீப் கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டரும் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து டீப் கொடுத்துக்கோங்க ஃப்ரண்ட் ஷோல்டரு. இதை ரெண்டையும் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த சென்டர் பார்ட்டை வந்து நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன் கீழே. அந்த சென்டர் பார்ட்டை கரெக்டாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணோன்னா நம்ம நெக்கு வந்து அழகாக வந்து இந்த மாதிரி நின்றுரும். அதே மாதிரி இப்போ இந்த ஸ்கர்ட் பார்ட்டோட மேலே இந்த முக்கோணம் வந்துச்சு இல்லையா, விழுந்துச்சு இல்லையா, அந்த பார்ட்டில் கீழே நான் கைக்கு வந்து வெட்டினதில் இந்த மாதிரி சின்னதாக வந்து டிசைன் பண்ணுற மாதிரி கரெக்டாக கையோட அளவை மார்க் பண்ணி எடுத்துருக்கேன். எடுத்து அதையும் இதே மாதிரி எக்ஸ்ட்ரா துணியை வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ எங்கெங்கே நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கரெக்டாக வந்து துணி இருக்கோ அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணோன்னா அழகாக வந்து நம்ம டிசைனிங் பண்ணலாம். ஸோ இப்போ கையோட டிசைனிங்க்கும் நான் இந்த மாதிரி சின்னதாக வந்து எடுத்துகிட்ருக்கேன்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நான் பிளாசோ பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது ஃப்ரண்ட் சைடு ஃப்ரண்ட் க்ரோச்சை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக் க்ரோச்சும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்குவோம். ஃப்ரண்ட் க்ரோச்சுக்கு வந்து நம்ம ஓப்பனிங் விட்டு ஜாயின் பண்ணணும். அந்த நம்ம இந்த மாதிரி ஓப்பனிங் வந்து விட்டு ஜாயின் பண்ணணும். இதை நான் டீட்டெயிலாக எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிற வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது இந்த க்ரோச்சை ரெண்டையும் ஸ்டிச் பண்ணதும் சைடு ரெண்டையும் வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க. சைட்ஸை கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மேலே இதே மாதிரி நம்ம மடிப்புக்காக கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு மடித்து தைச்சிட்டு சைட்ஸை தைச்சோன்னா கீழே வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்து ஃபினிஷ் பண்ணி தைச்சோன்னா நீட்டாக வந்து நமக்கு பேண்ட் வந்து முடிச்சிடும். கீழே நான் அந்த துணியை வந்து கொடுத்து தைச்சி கரெக்டாக வந்து சைட்ஸும் வந்து முடிச்சிருக்கேன். ஸோ பேண்ட் வந்து முடிஞ்சாச்சு. பேண்ட்டோட டீட்டெயிலாக ஸ்டிச்சிங் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், வேணும்னா பாருங்கள். இது ஈஸியாக தான் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம டாப் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம டாப் பார்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த கிராஸ் பட்டியெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதில் கரெக்டாக வந்து நம்ம கிராஸ் பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதே மாதிரி இந்த கரெக்டாக வந்து அந்த ரோப்பும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து ரோப்பும் அட்டாச் பண்ணணும். இந்த கிராஸ் பட்டியில் இந்த மாதிரி ரோப் வச்சு ஃப்ரண்ட் சைடு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த உள்ளே கொடுக்குறதுக்கு வந்து இந்த பாதி அளவுக்கு மட்டும் இந்த கலரில் வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா வரதை ரெண்டாக வந்து மடித்து மட்டும் தைச்சிக்கலாம். இது உள்ளே தான் போக போகுது, அதனால் மடித்து தைச்சிக்கலாம். ஸோ இப்போ நான் இதை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ரோப்பையும் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த சைடு வந்து கரெக்டாக வந்து நெக்கை ஃபினிஷ் பண்ணி இந்த சைடு மடித்து தைச்சி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நம்ம அந்த சென்டர் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சென்டரை கரெக்டாக இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து பின் பண்ணி எடுத்துக்கலாம். பின் பண்ணி எடுத்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து நகலாமல் இருக்கும். ஸோ ஃபுல்லாக இங்கேருந்து இந்த ஃபுல்லாக இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த எதிர் சைடும் வந்து இந்த ரோப்பையும் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். எல்லா பக்கமுமே வந்து கவர் பண்ணி கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அதே மாதிரி சைட்ஸ்லேயும் வந்து ரோப்பையும் வந்து நான் அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பேக் சைடு நெக்கையும் வந்து இதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததும் ஷோல்டர் ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு பேக் சைடு நெக்கையும் வந்து கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணி பேக் சைடு நெக்கையும் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்லீவை வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இந்த ஸ்லீவுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பார்ட்டை கட் பண்ணியிருக்கோம். அந்த பார்ட்டை ஃபஸ்ட் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்.
இந்த பார்ட்டை வந்து இந்த மாதிரி கீழே கரெக்டாக வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு ஸ்லீவை ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த ஃப்ரண்ட் பார்ட்டோட கரெக்டாக வந்து ஃப்ரண்ட்டு பேக் பார்த்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஸ்லீவையும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஜாயின் பண்ணி நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்லீவையும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஸ்கர்ட் பார்ட் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இது வந்து அம்பர்லா ஸ்கர்ட்டுங்கிறனால நம்ம ஒன்றும் சுருக்கெல்லாம் வைக்க தேவையில்லை, டேரெக்டாக வந்து அட்டாச் மட்டும் பண்ணால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்கர்ட் பார்ட்டை அட்டாச் பண்ணிக்குவோம். ஸ்கர்ட் பார்ட்டை அட்டாச் பண்ணதும் நமக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி சைடை வந்து அதே மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து சைடையும் நம்ம தச்சு எடுத்துகிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்ப்போம். இப்போ நான் சைடையும் தச்சாச்சு, ஸ்கர்ட்டும் அட்டாச் பண்ணி சைட்ஸ் ஃபுல்லாக வந்து க்ளோஸும் பண்ணியாச்சு, ஸ்லீவும் கரெக்டாக அட்டாச் பண்ணியாச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ இது ஃபுல்லாக வந்து முடிச்சதுக்கப்புறம் கீழே நம்ம அந்த பிங்க் கலரில் எக்ஸ்ட்ரா துணி வந்து ஹைட்டுக்காக அந்த பார்டருக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துணியை இப்போ அட்டாச் பண்ண போகிறோம். நான் அந்த கீழே பார்டர் துணியை வந்து கீழே அந்த மாதிரி ஜாயின் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்கர்ட்டோட கீழே இந்த பார்டரை அட்டாச் பண்ணி எடுத்தோன்னா நம்ம குர்த்தி வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்டரை வந்து கடைசியில் அட்டாச் பண்ணுங்கள். இப்போ நான் கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணதை பார்க்குறீங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம சல்வாரும் ரெடி. அதே மாதிரி குர்த்தியும் வந்து நல்லா அழகான டிசைனர் குர்த்தியாக பெரிய சைஸ் குர்த்தியாகவே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல ஹைட்டும் வந்து உங்களுக்கு 48 இன்ச் வரைக்கும் ஹைட் வந்து இருக்குது. இது 40 இன்ச்சு செஸ்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு சல்வாரும் வந்து 40 இன்ச்சு 44 இன்ச்சு வந்து ஹிப்போட அளவு வரும். அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி சல்வாரும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ வெறும் 5 மீட்டர் கிளாத்தில் நல்லா அழகான டிசைனிங் குர்த்தி வந்து பேண்ட்டோட நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.